பிப்ரவரி ஏழு நற்செய்தி வாசகம். மனிதரின் உள்ளத்திலிருந்து வருவதே அவரை தீட்டுப்படுத்தும். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் பதினான்கு முதல் இருபத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை மீண்டும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி, நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று கூறினார். அவர் மக்கள் கூட்டத்தை விட்டு வீட்டிற்குள் வந்தபோது அவருடைய சீடர் அவரிடம் இந்த உவமையை பற்றி கேட்க, அவர் அவர்களிடம், நீங்களுமா இந்த அளவுக்கு புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? வெளியே இருந்து மனிதருக்குள்ளே செல்லும் எதுவும் அவர்களை தீட்டுப்படுத்த முடியாது என உங்களுக்கு தெரியாதா? ஏனென்றால் அது அவர்களுடைய உள்ளத்தில் நுழையாமல் வயிற்றுக்கு சென்று கழிப்பிடத்திற்கு போய்விடுகிறது என்றார். இவ்வாறு அவர் எல்லா உணவுப் பொருட்களும் தூயன என்று குறிப்பிட்டார். மேலும், மனிதருக்கு உள்ளே இருந்து வருவதே அவர்களை தீட்டுப்படுத்தும். ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்தே பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயனவாகிய இவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலத்தின் ஐந்தாம் வாரம் புதன்கிழமை. பழைய ஏற்பாட்டு நூல் ஒன்று அரசர்கள் அதிகாரம் பத்து, ஒன்று முதல் பத்து வரையிலான இறைவசனங்கள். புதிய ஏற்பாடு மார்க் நற்செய்தி அதிகாரம் ஏழு, பதினான்கு முதல் இருபத்தி மூன்று வரை வரையிலான இறைவசனங்கள். உள்ள தூய்மை. பெரிய மரம் அழிந்த கதை. ஒரு பேருந்து நிறுத்தத்தில் பலரும் வந்து இளைப்பாறுவதற்கு ஏதுவாய் இருந்தது ஒரு பெரிய மரம். நூறாண்டுகளுக்கு மேலாக இருந்த அந்த மரம் பறவைகளின் புகலிடமாகவும் இருந்தது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த மரம் இவ்வளவு நாட்கள் இருந்து ஒரு நாள் கடுமையான சூறாவளி காற்றுடன் பெய்த மழையில் முறிந்து கீழே சாய்ந்தது. இத்தனை ஆண்டுகள் இவ்வழியாய் போவோர் வருவோருக்கெல்லாம் இளைப்பாறுதல் தந்த மரம் இப்படி சூறாவளி காற்றில் முறிந்து கீழே சரிந்து விட்டதே என்று எல்லோரும் வருத்தப்பட்டனர். இதற்கு நடுவில் பெரியவர் ஒருவர் அந்த மரத்தின் தூர்ப்பகுதிக்கு சென்று அதை கூர்ந்து பார்த்தார்.
அப்பொழுதுதான் அவருக்கு தெரிந்தது, மரம் சூறாவளி காற்றில் முறிந்து கீழே சரியவில்லை, அதன் தூர்ப்பகுதியில் கரையான்களும் பூச்சிகளும் அரித்ததால் தான் சரிந்து விழுந்தது என்பது. ஆம், நூறாண்டுகளுக்கு மேல் இருந்த மரம் எப்படி அதன் தூர்ப்பகுதியும் உட்பகுதியும் கரையான்களும் பூச்சிகளும் அரித்ததால் சரிந்து போனதோ, அப்படி பலர் தங்கள் உள்ளத்தை தீமைகளால் நிறைந்து அழிந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் இன்றைய இறைவார்த்தை உள்ள தூய்மை பற்றி பேசுகின்றது. அது குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. தனது சீடர்கள் கைகளை கழுவாமல் உணவு உண்டார்கள் என்று அவர்கள் மீது குற்றம் சுமத்திய பரிசேயர் மற்றும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர்களுக்கு இயேசு தக்க பதிலளித்து விட்டு தொடர்ந்து பேசும் வார்த்தைகள் தான் இன்றைய நற்செய்தி வாசகமாக இருக்கின்றது. இப்பகுதியில் இயேசு உள்ள தூய்மையை பற்றி பேசுகின்றார். பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் கைகளை கழுவ வேண்டும், சந்தையிலிருந்து வாங்கி வந்த உணவுப் பொருட்களை கழுவ வேண்டும், பாத்திரங்களை கழுவ வேண்டும் என்று வெளிப்புற தூய்மை பற்றி பேசிக்கொண்டிருந்த போது இயேசு மக்களிடம் வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை என்கிறார். இவ்வாறு அவர் எல்லா உணவுப் பொருட்களும் தூயன என்கிறார். இந்த இடத்தில் தூய்மையானது என கடவுள் கருதுவதை தீட்டாக கருதாதே, திருப்பணி தூதர் பத்து பதினைந்தாவது வசனம் என்ற பேதுருக்கு உணர்த்தப்பட்ட வார்த்தைகளையும் இணைத்து பார்த்து கொள்வது நல்லது. அதே நேரத்தில் இயேசு மனிதருக்கு உள்ளே இருந்து வருவதே அவர்களை தீட்டுப்படுத்தும் என்கிறார். ஏனெனில் அதிலிருந்தே தீயவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன என்கின்றார். மனிதருக்கு உள்ளே இருந்து வருவதே அவர்களை தீட்டுப்படுத்தும் என்பதால் உள்ளத்தை தூய்மையாய் கடவுளை பற்றிய எண்ணங்களால் நிரப்புவது இன்றியமையாதது. முதல் வாசகத்தில் செபா நாட்டு அரசி சாலமோனின் ஞானத்தை கண்டு வியப்பதை குறித்து வாசிக்கின்றோம். தன்னுடைய ஆட்சியின் பின்பகுதியில் சாலமோன் கடவுளை விட்டு விலகி போனாலும் தொடக்க காலகட்டத்தில் அவர் தனது உள்ளத்தை ஞானத்தால் நிரப்பி ஆண்டவருக்கு உகந்தவற்றையே செய்தார். எனவே நாம் கடவுள் படைத்த எதையும் தீட்டாக கருதாமல் இருப்போம். நமது உள்ளத்தை இறை சிந்தனையால் நிரப்பி கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். சிந்தனைக்கு நமது உள்ளத்தை தீய எண்ணங்களால் நிரப்பி நிரப்பி தூய ஆவியாருக்கு வருத்தம் விளைவிக்க வேண்டாம். இருளை பழிப்பதற்கு பதில் உள்ளத்தில் ஒளியை ஏற்றி வைக்கலாம். இறைவார்த்தையை வாசித்து தியானிக்கையில் நமது உள்ளத்தில் படிந்திருக்கும் பாவக்கரைகள் கழுவப்பட்டுவிடும்.
இறைவாக்கு. ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி உறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் நற்பேறு பெற்றவர். திருப்பாடல்கள் ஒன்று இறைவசனங்கள் ஒன்று மற்றும் இரண்டு என்பார் திருப்பாடல் ஆசிரியர். எனவே நாம் ஆண்டவரின் திருச்சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்தித்து நமது உள்ளத்தை ஆண்டவர் தங்கும் இல்லிடமாக மாற்றி இறையருளை நிறைவாய்ப் பெறுவோம். ஆமென்.